தேசிய கட்சியுடன் கூட்டணி வைத்தால்தான் திமுக தமிழகத்தில் வெற்றி பெற்றதாகவும் சட்டமன்றத்திற்கு ஒரு மாதிரியும் எப்போதும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியும் தமிழக மக்கள் வாக்களிப்பார்கள் என்ற நிலை உள்ள நிலையில் சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை வெற்றியுடன் ஆட்சி அமைப்போம் என்று கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலம் திமுகவின் கோட்டை என்று திமுகவினர் கற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் தெரிவித்துள்ளார் கோவையில் இருந்து விமானம் மூலம் சென்னை சென்ற அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி விமான கோவைு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார் அப்போது அவர் கோரியதாவது அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை வணக்கம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ஒரு சதவீத வாக்கு கூடுதலாக பெற்றுக்கின்றன ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் பெற்றிருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தற்போது நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் பெற்ற வாக்கு இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் வித்தியாசம் ஆறு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீத வாக்குகள் சரிவடைந்திருக்கின்றன திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலு பாரதி ஜனதா கட்சி கூட்டணி அமைச்சு போட்டியிட்டது ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரத ஜனதா கூட்டணி பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் தற்போது பாரதிய ஜனதா தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு சதவீதம் பெற்று அவருடைய கூட்டணி பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு சதவீதம் சரிவடைந்திருக்கின்றன இன்றைக்கு எதிர்கட்சிகளும் இன்றைக்கு சில ஊடகங்கள் பத்திரிகைகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்குகள் சரிவடைந்தது போல ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது புறமானது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற சதவீத உள்ள கூடுதலாக பெற்றுக்கின்றன அது மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள் அவருடைய அமைச்சர் சகாக்கள் ஆங்காங்கே நாடாளுமன்ற தேர்தலை முகாமிட்டு ஆட்சி அதிகாரம் பல்வேறு வகைகளை அந்தந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலை முழு பலத்தையும் பயன்படுத்தினார்கள் அது கூட்டணியில் அனுபவிக்கின்ற கட்சிகள் காங்கிரஸ் கட்சி திரு ராகுல் காந்தி அவர்கள் தமிழகத்திலே நடைபயணம் மேற்கொண்டார்கள் திரு ராகுல் காந்தி அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி அங்கமைக்கின்ற திரு திருமாவளவன் அவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் திரு முத்தரசன் அவர்கள் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்தார்கள் நாடு மக்கள் தேசிய கட்சி வைகோ கட்சி இந்திய கூலி விசைமே இப்படி பல கட்சிகள் தலைவர்கள் தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டினார்கள் அதேபோல பாரதிய ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிக்கு பாரத பிரதமர் பல முறை தமிழகத்திற்கு வந்து கூட்டணி கட்சி ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர்கள் அமைச்சர்கள் திரு அமித்ஷா அவர்கள் திரு நட்டா அவர்கள் திரு சிங் அவர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் இப்படி பல மத்திய அமைச்சர்கள் தமிழகத்திற்கு வருகை புரிந்து கூட்டணி வேட்பாளர்களுக்கு வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார்கள் பாரத பிரதமர் கோவையில் கூட ரோட் ஷோ நடத்தினாங்க சென்னையில் ரோட் ஷோ நடத்தினாங்க திரு அமித்ஷா ரோட் ஷோ நடத்தினாங்க மதுரையில் கத்தாரு ரோட் ஷோ நடத்தினாங்க இப்படி அவர்கள் தமிழகத்திலே முகாமிட்டு மத்தியிலும் மாநிலத்தில் இருக்கின்ற அமைச்சர் தமிழகத்தில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொண்டார்கள் ஆனால் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நீங்கள் போட்டியில் அங்க வைத்த தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா அவர்கள் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எங்களுக்காக பிரச்சாரம் செய்தார்கள் எங்கள் போட்டியில் அங்க வைக்கின்ற சில கட்சித் தலைவர்கள் போட்டியிட்ட நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட காரணத்தினால் ஒரு சில தொகுதிக்குத்தான் வந்து பிரச்சாரம் செய்யப்படுகிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த எங்களுடைய கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் ஆங்காங்கே அந்தந்த இரண்டு மூன்று மாவட்டத்திற்கு அவர்கள் இன்சார்ஜ் மேற்கொண்ட காரணத்தினாலே அங்கங்கே இருக்கின்ற வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய முடியது ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெறுவதற்காக திராவிட முன்னேற்ற அமைச்சர்கள் அங்கே முகாமற்றிருந்த காரணத்தினாலே எங்களுடைய மூத்த கட்சி நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் வேறு நாடாளுமன்ற தொகுதியில் போய் பிரச்சாரம் செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது இருந்தாலும் இத்தனைக்கும் இடையில்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சில வாக்கு கூடுதலாக பெற்று இன்றைக்கு வாக்கு சேவம் அதிகரித்திருக்கின்றது அதோட இது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் இது கோவை நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் மூணாவது இடத்துக்கு தான் வந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது அதற்கு அடுத்த வாக்குகள் பெற்றவர் சிபி சிபிஆர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவர் அண்ணா திமுக வேட்பாளரை விட நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் குறைவாக பெற்று தான் இருந்தார் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் சுமார் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் வாக்குகள் தான் பெற்றது மூணாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இது நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தல் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க இது மத்தியில் யார் ஆட்சிக்கு வரணும் என்று இன்னைக்கு வாக்களித்திருக்கிறார்கள் மக்கள் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சரிவே கிடையாது அது மட்டும் இல்ல ரெண்டாயிரத்தி கூட திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இங்கே வெற்றி பெற்றது ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்கள் வெற்றி பெற்றாங்க திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் வாக்கள் வெற்றி பெற்றார் அதற்கு பிறகு அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது போது இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றமும் அந்த கூட்டணியெல்லாம் வெற்றி இது நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் மக்கள் வெவ்வேறு விதமாகத்தான் முடிவு செய்கிறாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுத்தேர்தலின் போது அதிக இடங்கள் பெற்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும்

ஏசி கச்சோடு கூட்டணி வைக்காமல் தணித்து நின்று எங்களை விட குறைவான வாக்குகள் தான் பெற்றிருப்பாங்க அவர்கள் இவ்வளவு இடத்துல வெற்றி பெற்றுக்க மாட்டாங்க அவர்கள் திமுக கட்சிக்காரர்கிமுக தென்பெற்றது

அதுக்கு அடுத்து வந்து சட்டமன்ற தேர்தல் போது அனைத்து இந்திய இந்தியா இருபத்தி ஒன்றுமன்ற முன்னேற்ற வெற்றி பெற்றது இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குது அதில் அனைத்திலுமே நாங்கள் வெற்றி பெற முடியல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது வருகின்ற பொழுது ஆறு தொகுதியில் ஐந்து தொகுதியில் அண்ணா திமுக வெற்றி பெற்றது ஆக சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரி ஓட்டு போடுறாங்க நாடாளுமன்றத்துக்கு வேறு மாதிரி திருச்சி பற்றி ஓட்டு போடுறாங்க அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் திண்டுக்கல் நாடாளுமன்றம் அதில் நிலக்கோட்ட தொகுதி வருது இந்த நிலக்கோட்ட தொகுதியில் சட்டமன்றத்துக்கும் திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு நாடாளுமன்றத்துக்கும் திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு அதில் அண்ணா திமுக வேட்பாளர் நிலக்கோட்டையில் இருபத்தி ஏழு வெற்றி பெறாரு திமுக இருபத்தி ஆயிரம் குறைந்திருக்கு சட்டமன்றத்தில் இதே நாடாளுமன்றத்தில் அதிக ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்குது சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் வேறு மாதிரியும் மாதிரி விளாத்தி குளத்தில் அதே மாதிரி தான் அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளரை விட சட்டமன்ற தொகுதியில் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் விளாத்தி குளம் சட்டமன்றத்தில் இடைத்தேர்தல் வந்த பொழுது அனைத்து இந்த அண்ணா திராவிற முன்னேற்ற வெற்றி பெறாரு மேல நாடாளுமன்றத்துக்கு திமுக அதிக மட்டும் மட்டுமல்ல கடந்த நாளில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தல் வந்தபொழுது இருநூத்தி பத்தி நாலு சட்டமன்றத்தில் ரெண்டு இடத்துல நாங்கள் வெற்றி பெற்றோம் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஏற்கனவே அமைச்ச கூட்டணியில இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அமைக்கப்பட்ட கூட்டணி இல்லை அப்போ ரெண்டு இடம் தான் வெற்றி பெற்றோம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிமுக எட்டு இடத்துல வெற்றி பெற்றிருக்கு சட்டமன்றத்தில் கூட்டணி ரெண்டு இடத்துல வெற்றி பெற்றிருக்கு ஆனா அதிமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பத்து இடத்துல சட்டமன்றத்தில் வெற்றி பெற்று ஒரு மாதிரி மாறி மாறி தான் இன்னைக்கு சட்டமன்றத்தில் ஒரு மாதிரியும் நாடாளுமன்றத்தில் ஒரு மாதிரி மாறி மாறி தான் வாக்களிக்கிறாங்க

தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை காப்பதற்காக நான் யாரோடையும் கூட்டணி வைக்கல ஏன்னா தேசிய கட்சிகள் கட்சியாக தான் சரி பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தாலும் சரி எந்த கட்சியோட கூட்டணி இருந்தாலும் தமிழ்நாட்டு உரிமைகள் பாதுகாக்க முடியாது இன்னைக்கு காவல்துறை பிரச்சனை உச்ச நீதிமன்ற அளித்த தீர்ப்பு மேல அணையில் கட்டுன்னு சொல்றாங்க இன்னைக்கு மத்திய அரசு அளித்த சொல்லுதா காங்கிரஸ் மன்ற தீர்ப்பு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஏழு அரசியல் வெளியிட்டாங்களா வெளியிடலயே பாரதி ஜனதா ஆட்சி இருக்குது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு அளிக்கப்பட்டு தீர்ப்பு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மேகதாது கட்ட முடியாது என்று சொல்ல முடியுதா என்ன பிரயோஜனம் மதியிலே ஆளுகின்றவர்களுக்கு அவர்கள் எது சாதகமோ அதை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது

ஒரு சதவீதம் அதிகம் நாங்கள் குடிநீர் சண்டவருக்கு பிறகு ஒரு சதவீதம் கூடுதலாக வாக்கு வாங்கியிருக்கிறோம் அதுலேருந்து என்ன ஆகுது கட்சி பலமாக இருக்குதுன்னு தான் ஒரு இப்போ ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பல்வேறு முறைகேடுகளை சந்திச்சிருக்கோம் இப்போ வித்ரவாண்டியை இடைத்தேரல் அறிவிச்சரிக்கை முன்னெச்சரிக்கை அந்த மாதிரி நடவடிக்கை என்ன எந்த மாதிரி விரும்பு அமைச்சிருக்க நல்ல பொறுமையாக விரைவாக உங்களுக்கு தெளிவுபடுத்தி துபாயில் தமிழ்நாட்டு சேர்ந்தவரும் ஒரு ஏழு பேர் வந்திருக்கிறாங்க இன்னைக்கு மொத்த இந்திய நாட்டு சேனலில் ஐந்து பேர் வந்திருக்கிறாங்க அவருடைய உடல் இன்றைக்கு எடுத்து வந்து அவருடைய குடும்பத்தில் சேர்க்கப்பட வேண்டும் அப்படி அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வருத்தியத்தையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களுக்கு தேவையான நிவாரணத்தையும் மத்திய அரசு மாநில அரசு வழங்க வேண்டும்

கட்சியிலே கிடையாது ஓபிசருக்கு போய் போய் சேர்ந்தார் அதுக்கு வந்து உறுப்பினரே கிடையாதுங்க அவர் அவரெல்லாம் ஒரு கால் பெரிய ஆள் நினச்சிக்கிட்டு நீ கேட்குறீங்க ஏன்னா அந்த ஓவியும் ஒரு ஆள் வேணும் அவர் பிடிச்ச அபரம் வச்சுக்கிறீங்க அவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்கிறாரு அது தமிழ்நாட்டுடைய கருத்து மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறீங்க எந்த விதத்தில் சரியா இருக்கும் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைக்கும் நன்றி வணக்கம்